ஒரு நல்ல தேதி குறித்து அந்த தேதியில் நடத்த வேண்டிய விஷயம் இது கும்பாபிஷேகம். இதில் ஹெச்ஆர்என்சிக்கு எந்த விதமான ரோலும் கிடையாது. எதற்காக இவங்க இந்த கும்பாயை தலையிடுறாங்க?
ஆனா முந்தைய தலைமுறையும் இதே போல கோவிலோடு தொடர்பு இல்லாம இருந்தாங்கன்னு நினைக்கிறீங்களா சார் நீங்க?
அந்தந்த காலகட்டங்களில் இவ்வளவு சீர்குலையில்லை. அப்பப்போ அவங்கவுங்க வந்து என்ன விருப்பங்களோ அந்த செஞ்சு அதை நிறைவேற்றி போயிட்டுருக்காங்க. ஆனால் இப்போ சமீப 20-25 வருஷத்தில் நிலைமை ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு.
திருநெல்வேலியில கூட நம்ம பார்க்குறோம், அந்த கோவில் வடம் இழுக்கும் பொழுது அந்த வடம் வந்து பழுதடைஞ்சிருது, அது பாதியிலேயே அருந்துருது. பல்வேறு முறை வந்து நாங்கள் ஹெச்ஆர்என்சிக்கு அது முன்னாடி சொல்லிட்டோம், இதை மாற்றணும், ரொம்ப பழமையாயிடுச்சு. ஆனாலும் அவர்கள் கண்டுகொள்ளவில்லைன்னு சொல்லிட்டு இந்த முன்னாடி ஒரு பெரிய போராட்டத்தையுமே திருநெல்வேலியில முன்னெடுத்திருந்தாங்க சார்.
அது மட்டும் இல்லை, பல கோவில்களில் இந்த மாதிரி மக்கள் வந்து hr&ce நிர்வாகம் சரியில்லைன்னு முறையீடு பண்ணுறாங்க.
அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சி வாயிலாக ShreeTV நேயர்களை சந்திப்பதில் அளவற்ற மகிழ்ச்சி. ஆலய வழிபடுவோர் சங்கத்தின் மூத்த உறுப்பினர் திரு நாகராஜன் அவர்கள் நம்மோடு அரங்கத்தில் இணைந்திருக்கிறார். hindu அறநிலையத்துறை குறித்தும், கோவில்களில் இந்த அரசின் தலையீடு குறித்தும், hindu அறநிலையத்துறையின் தலையீடு குறித்தும் பல்வேறு விஷயங்களை நம்மோடு தொடர்ந்து பகிர்ந்து வருகிறார். இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு அவர்களை ShreeTV நேயர்கள் சார்பாக இணைய வரவேற்கிறேன். வணக்கம் சார். சங்கரன் கோவில் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில், கோமதி தாயார். அந்த கோவிலில் 15-13 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகத்துக்கான பணிகள் முழுமையாக நடைபெற்று வருகிறது சார். அவங்க வரும் ஆகஸ்ட் 22ஆம் தேதி கும்பாபிஷேகத்துக்கு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனாலும் பல்வேறு பணிகள் இன்னும் முழுமையடையாமல் இருக்கிறது. வேகமாக அந்த வேலையை செய்கிறாங்க. அது அந்த அளவுக்கு பாதுகாப்பும் இல்லைன்னு தோணுது. ஆலய வழிபடுவோர் சங்கத்தின் தலைவர் திரு ரமேஷ் அவர்களுமே தன்னுடைய ட்விட்டர் பதிவில் போட்டிருக்காங்க, எதுக்கு இவ்வளவு அவசரம் காட்டுறீங்க, பல்வேறு மக்கள் வந்து போகக்கூடிய இடம், அவர்களின் உயிருக்குமே பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. எதற்காக இவ்வளவு விரைவுபடுத்துறாங்க சார்?
எல்லா கும்பாபிஷேகம் அல்ல இந்த மாதிரி 12 வருஷம் ஒரு மாதிரி எல்லாமே இதில் ஒரு கும்பாபிஷேகம் எடுத்துக்கொண்டாக்க அதில் முக்கியமாக செய்கிறது புனரமைப்பு, ரினோவேஷன் ஒர்க். அந்த ரினோவேஷன் ஒர்க்கில் பல குளறுபடிகள் பல கோவில்கள் நடந்திருக்கு. உதாரணத்துக்கு நம்ம ஒரு 12-13 வருஷம் முன்னாடி திருவொற்றியூர் கோவில் நாங்கள் ஆராய்ச்சி செய்த போது அங்கே வந்து பழைய கல்வெட்டுகள்லாம் எடுத்து களைந்து புதுசாக மார்பிள்ஸ்லாம் போட்டு ஒரு சிலை கோவிலுடைய கிணறுகள்லாம் மூடி எல்லாமே பண்ணினாங்க. அதே மாதிரி ஸ்ரீரங்கத்துலேயும் பார்த்துருக்குறோம். ஒரு கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி நிறைய அந்த ரினோவேஷன் ஒர்க் பண்ணுறாங்க. இதில் கோவிலுடைய நிதிகளை நிறையா செலவிடுறாங்க. அதை தவிர தனி மனிதர்கள் அவங்க அந்தந்த தனிநபர்களுடைய ஒர்க்ஸும் நிறையா நடக்கிறது. இது ஒரு ஃபைனான்சியல் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படி தான் பார்க்குறாங்க. அதாவது HRNC department. இப்போ சங்கரன்கோவில் எடுத்துக்கலாம். கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப புனிதமான ஒரு 12 வருஷம் ஒரு நடக்க வேண்டிய ஒரு புனித நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி கோவில்களை புனரைப்பது மட்டுமல்லாமல் அந்தந்த கம்யூனிட்டிஸ், இந்த கோவிலை சார்ந்த அந்தந்த ஜனங்களுக்கு ஒரு பிடிப்பு, அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த கோவிலை எப்படி நம்ம பாதுகாக்கலாம் அப்படின்னு கூடி அவங்க முடிவெடுத்து செய்ய வேண்டிய விஷயங்கள். இது என்ன முக்கியமாக வருதுனாக்கா, கர்ப்ப கிரகம் நல்லா இருக்கா, நம் விக்கிரகங்கள் செம்மையாக இருக்கின்றனவா, பின்னங்கள் ஆயிருக்கிறதா, கோபுரங்கள் நன்றாக இருக்கின்றனவா, அதுக்கு என்ன செய்யணும், வழிபாட்டு முறைகள் செம்மன நடக்கின்றன, இதெல்லாம் பார்த்துட்டு முடிவெடுத்து ஒரு நல்ல தேதி குறித்து அந்த தேதியில் நடத்த வேண்டிய விஷயம் இது கும்பாபிஷேகம். இதில் ஹெச்ஆர்என்சிக்கு எந்த விதமான ரோலும் கிடையாது. எதற்காக இவங்க இந்த கும்பாயை தலையிடுறாங்க? யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம் இது.
ரெண்டாவது, அங்கே ஏதோ ஒரு வர்ணம் அடிப்பதிலையுமே ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க. காலம் காலமாக ஒரு வர்ணம் தான் மெயின்டைன் பண்ணப்பட்டு இருக்குது.
இதை கோர் இஷ்யூ என்னன்னாக்க, அந்த கோவில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற முடிவு பண்ணுறது அந்த ஊர் மக்களுடைய உரிமையா அல்லது மெட்ராஸில் இருக்கிற அரசு ஊழியர்கள் முடிவெடுக்க வேண்டிய விஷயமா? அந்த கோவில்கள் கோபுரங்கள் இந்த வர்ணங்கள் இருக்கணும்னு அந்த ஊர் அந்த அந்த இடத்து மக்கள் ஒரு விருப்பப்பட்டாக்க அவங்க கலந்து அந்தந்த தர்ம குருக்கள் யார் இருக்காங்களோ அவங்களோட ஆலோசித்து முடிவெடுக்க வேண்டிய விஷயம். இதில் HRNC எதுக்கு வரணும்? HRNC முடிவெடுத்து அதுக்கு எதிராக மக்கள் போராடி அவங்க கோர்ட்டுக்கு போய் எதற்காக இந்த மாதிரி வன்முறைகள் நடக்கின்றன? நடக்கக்கூடாது இல்லையா அதெல்லாம்? ஆனால் கோவிலை எந்த மாதிரி புனரமைக்கணும் அப்படிங்கிறது வந்து அந்த மக்கள் முடிவு பண்ணணும். அந்தந்த தர்ம குருக்களை கன்சல்ட் பண்ணி முடிவு பண்ணணும். முடிவு பண்ணிட்டு அந்த கோவிலை சிதலமடையாமல் இருக்கிறதுக்கு ஏஎஸ்ஐ கிட்ட அட்வைஸ் வாங்கிக்கலாம். ஏஎஸ்ஐ மேற்பார்வையை பார்க்கணும். ஆனால் இப்போ நிலைமை என்னன்னாக்க, தமிழ்நாட்டு
தொல்பொருள்
தொல்பொருள்
ஆர்கியாலஜிக்கல் சர்வே
டிபார்ட்மெண்ட் அவங்க அவ்வளவு எக்ஸ்பர்டீஸ் இருக்கா இல்லையா கூட தெரியாது எனக்கு. ஆனால் டெஃபினட்டாக ஹெச்ஆர்என்சிக்கு எந்த விதமான கோவில்களை ப்ரிசர்வ் பண்ணுற எந்த விதமான காம்பிடன்ஸும் கிடையாதுன்னு நம்ம உயர்நீதிமன்றமே சொல்லியிருக்கு.
சார், இதே கோவில் அந்த சங்க இந்த கோவிலில் சார் கோமதி அம்மாள் தாயார் சன்னதியும் இருக்குது. அவங்க இருக்கக்கூடிய ஒரு போன ஜெனரேஷனை சேர்ந்தவங்க அவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெளியில் வந்து செட்டில் ஆயிட்டாங்க. அவங்க ஊருக்கு அவங்க இருந்த காலகட்டத்தில் அம்பாள் தாயார் சன்னதி கிட்ட வரைக்கும் போயிட்டு வரலாம் அப்படி ஒரு ஒரு முறை இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு 10 அடிக்கு முன்னாடியே அதுக்கு ஒரு பேரிகேட் போட்டுடுறாங்க, எங்களால் அதை போய் பார்க்க முடியல. இந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வர்றதுக்கு இவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தது யார் அப்படின்னு கோவில் உள்ளே சில
அதிகாரம் யாரும் கொடுக்கல, அவங்களே அதை கைப்பற்றிருக்காங்க. ஏன்னா கோவில்கள்லாம் கைப்பற்றி EO தான் செயல்படுறாரு. அந்தந்த இடத்துல ட்ரஸ்டீஸ் இருந்தாக்க ட்ரஸ்டீஸ்ட்டு முறையிட்டு இந்த ட்ரஸ்டீஸ் ஒழுங்கான எல்லாருக்கும் சாதகமாக முடிவு எடுக்கலை அப்படின்னாக்க அது மேல்முறையீடு செஞ்சு அதை நிர்ணயம் செய்யறதுக்கு அதிகாரம் கமிஷனருக்கு உண்டு. ஆனால் அவங்களே நிர்வாகம் பண்ணி அவங்களே முறையீடு கேட்டு அவங்களே அந்த முறையீடுகளை சரிபார்ப்பதுங்கிறது எந்த விதமான நியாயத்துக்கும் உட்பட்டு வராது. பெரிய பிரச்சனை என்னன்னாக்க இன்னைக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எதுக்காக வருது, எதுக்கு ஏன்னாக்க சாதாரண மக்களுக்கு கோவில் நிர்வாகத்தில் எந்த விதமான குரலும் இல்லாமல் இருக்குது. அவங்க கோவில் நிர்வாகத்திலேருந்து தள்ளிவிடப்பட்டிருக்காங்க. அதனால தான் அவங்க எந்த விதமான கொள்கைகளும் ஏற்காமல் இந்த எந்த அரசும், இந்த அரசு மட்டும் இல்லை, எந்த அரசும் 1927லேருந்து இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு.
ஆனால் முந்தைய தலைமுறையும் இதே போல கோவிலோடு தொடர்பு இல்லாமல் இருந்தாங்கன்னு நினைக்கிறீங்களா சார் நீங்கள்?
அந்தந்த காலகட்டங்களில் இவ்வளவு சீர்குலையில்லை. அப்பப்போ அவங்கவுங்க வந்து என்ன விருப்பங்களோ அந்த செஞ்சு அதை நிறைவேற்றி போயிட்டுருக்காங்க. ஆனால் இப்போ சமீப 20-25 வருஷத்தில் நிலைமை ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு.
திருநெல்வேலியில கூட நம்ம பார்க்குறோம், அந்த கோவில் வடம் இழுக்கும் பொழுது அந்த வடம் வந்து பழுதடைஞ்சிருது, அது பாதியிலேயே அருந்துருது. பல்வேறு முறை வந்து நாங்கள் HRNCக்கு அது முன்னாடி சொல்லிட்டோம், இதை மாற்றணும், ரொம்ப பழமையாயிடுச்சு. ஆனாலும் அவர்கள் கண்டுகொள்ளவில்லைன்னு சொல்லிட்டு இந்த முன்னாடி ஒரு பெரிய போராட்டத்தையுமே திருநெல்வேலியில முன்னெடுத்திருந்தாங்க சார்.
அது மட்டும் இல்லை, பல கோவில்களில் இந்த மாதிரி மக்கள் வந்து HRNC நிர்வாகம் சரியில்லைன்னு முறையீடு பண்ணுறாங்க. நீங்கள் HRNC நிர்வாகம்னு பார்த்தாக்க அவங்களுடைய ஃபண்டமெண்டல் டியூட்டி என்னென்னு பார்த்தாக்க அந்த கோவில் சொத்துக்களிலிருந்து டியூ ரெவென்யூ கலெக்ட் பண்ணி அந்த கோவிலுக்கு ஒப்படைக்க வேண்டியது அவங்க டியூட்டி. அதை விட்டுட்டு மற்ற கோவில்களில் ட்ரஸ்டீஸே போடாமல் தன்னிச்சையாக எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அல்லது தக்காரை போட்டு ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டாக மாற்றி அந்த கோவிலேருந்து எவ்வளவு வருமானம் ஈட்டலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு நடைமுறை தான் போயிட்டுருக்காங்க. அதான் தவறான விஷயம்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க சார், இது தவறான விஷயம்னு சொல்கிறீங்க. hindu அறநிலையத்துறை அமைச்சர் sekar babu அவர்கள் சொல்லும்போது இது வந்து பக்தர்களுக்கான ஆட்சி நடைபெறுகிறது, இதில் வந்து நிறைய சஜஷன் கொடுங்க, நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம், குற்றத்தை மட்டுமே கண்டுபிடிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரியும் அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
அவர் நியாயமான கேள்வி கேட்கிறார். அவர் இந்த sekar babu இந்த நிர்வாகத்தை எடுத்து நிர்வாகம் அமைச்சரான பிறகு பல முறை அறிக்கை விட்டிருக்கிறார். இந்த மாதிரி இவ்வளவு நாங்கள் வந்து ரெண்டு விஷயத்தில் அறிக்கை விட்டிருக்கிறார். முதல் அறிக்கையில் பார்த்தாக்க இவ்வளவு நிலங்கள் நாங்கள் மீட்டிருக்கிறோம் அப்படின்னு அறிக்கை விட்டிருக்கிறார். ஆனால் அவர் என்ன சொல்ல மாட்டேங்கிறார் அப்படின்னாக்க, நாங்கள் வந்ததிலிருந்து சொத்துக்களிலிருந்து நாங்கள் எவ்வளவு வருமானம் மீட்டிருக்கிறோம் அது சொல்ல மாட்டேங்கிறாரு. கோவில் நிலத்தை நீங்கள் என்க்ரோச்சஸ் கையெடு எடுத்திருக்கீங்க, ஆனாக்கா அந்த அந்த இடங்கள்லேருந்து எவ்வளோ வருமானம் வந்தது கோவிலுக்கு, அதனால கோவிலுக்கு என்ன பிரயோஜனம் ஃபஸ்ட்டு.
கையை அதை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து.
செகண்டு, வரிசையாக பல திட்டங்கள் அமைச்சர் அறிவிச்சிருக்கிறார். காலேஜ் கட்டுறேன்னு ஆரம்பித்தார், 10 காலேஜ். அந்த 10 காலேஜில் உயர்நீதிமன்றம் அனுமதி இல்லாமல் 4 காலேஜ் வந்து எடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு கல்ச்சுரல் சென்டர் கட்டணும்னு ஆரம்பித்தாங்க, ஓல்டேஜ் ஹோம் கட்டுறேன்னு ஆரம்பித்தாங்க. சமீபத்தில் இப்போது கல்யாண மண்டபம் கட்டுறேன்னு ஆரம்பிச்சாங்க. ஏற்கனவே கபாலீஸ்வரர் நிதியிலிருந்து ஒரு பெரிய கிரீன்வேஸ் உள்ள பெரிய கல்யாண மண்டபம் கட்டிருக்காங்க. என்ன நடக்கிறதுனாக்க, இந்த மதிப்புக்குரிய sekar babu வந்ததுலேருந்து கட்டுமான வேலைகள், கோவில்கள் செலவு தான் அதிகரித்திருக்கே தவிர கோவில்கள் வருமானம் அதிகரிக்கவில்லை. இதான் உண்மையான விஷயம். முக்கியமான விஷயம் என்னன்னாக்க, கோவில்களின் நிதிகளை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு உரிமை அந்தந்த கோவில் நிர்வாகம், அந்தந்த கோவில்களுடைய அறங்காவலருக்கே உண்டு. அதை HRNC அது நிர்ணயிக்க அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது. சட்டசபையில் அறிவித்திருக்கிறோம், அதற்காக கவர்மெண்ட்டு ஆர்டர் போட்டு கமிஷனரை செயல்படுத்தணும், அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடுகள் இப்போ வந்துட்டு இருப்போம். அது சட்டப்படி செல்லாது.
நேர்களே, மீண்டும் ஒரு அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
பக்தர்கள் எப்போவுமே எனக்கு கர்ப்பகிரக வாசல்லையே எனக்கு பூவும் பழமும் கிடைக்கணும்னு எதிர்பார்க்கல. ஆனால் இவங்க எதற்காக அந்த மாதிரி கடையில் அனுமதிக்கிறாங்க? 5 கோர்ட் ஆர்டரும் போட்டு மதிக்காத ஒரு டிபார்ட்மெண்ட், கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் HRC இருக்கும். என்ன பண்ண முடியும் பக்தர்களால்? விடிவு காலம்னு பார்த்தாக்க இந்த சட்டத்தில் உள்ள சில நம்ம கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக உள்ள செக்ஷன்ஸை நம்ம எடுத்து வெளியேற்றணும். அதுதான் ஒரு லாங் டேர்ம் சொல்யூஷன்.